ஒன்னு, இன்னொன்னு ரிப்பீட்டு.
அஞ்சு லட்சம் பேருக்குள்ள வாழக்கூடிய அந்த காஞ்சிபுரத்துல உத்தேசமா சொல்றேன், நீ என்ன பண்றன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மக்கள் சந்திப்புன்ற மானம் இருக்கடா உங்களுக்கு? முதல்ல நான் கேட்கிறேன், நீ அது மக்களடா? அது வந்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கட்சி தொண்டர்கள், தற்குறிகள். திமுகவை வந்து சாடுறது அறிக்கை மூலமா சாடாம ஒரு மேடையில சாடணும்ன்றது இவன் பிளான். எதுக்கு ஏதாவது ஒரு மேடை கிடைக்கணும், மறக்காம இதை பேசணும். பவள விழா பாப்பா அப்படின்ட்டு நாங்களும் சொல்லுவோம், பவள விழா பாப்பா, என் தலைக்கு மேல டோப்பா, உள்ள இருக்கிறதெல்லாம் டூப்பா, எல்லாம் நம்ம பேசலாம். எல்லாம் வந்து கேட்டா தருதலத்தனமா பேச்சு. விஜய் பேசுறத ஒரு அறிவார்ந்த பேச்சு எடுத்து கொடுங்க சார், நான் பேசுறதே நிறுத்திடுறேன். முதல்ல உன்னை நீ தயார் பண்ணிக்க. முதல்ல உனக்கு என்னன்னே தெரியல, கொள்கைனா என்னன்னு தெரியல, பிரச்சனையை பத்தி பேச. கல்வி, சமூக நீதி, பொருளாதாரம் இது குறித்து உங்களுக்கு வந்து தனி பார்வை வேணும். ஒரு ரெண்டு மூணு சேனல் இருக்கு. ஐயோ ஐயோ போடுறான் சார் காலையில ஒரு டைட்டில். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய். நீங்க எங்கிருந்து சார் புறப்பட்டீங்க காலைல?
நான் வீட்டில் தான் சார்.
நான் கூட வீட்டில் தான் சொன்னேன். வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய். மீடியால கேட்கறேன், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? வீட்டிலிருந்து புறப்பட்டார், எந்த வீட்டுல இருந்து சொன்னீங்களாடா நீங்க? த்ரீ வீட்டுல இருந்து கிளம்புனாரா, கீர்த்தி வீட்டுல இருந்து கிளம்புனாரா? சொல்லணுமா இல்லையா சார்? எந்த வீட்டுல இருந்து கிளம்புனாரு? அஞ்சு பர்சன்ட் சீமான ஜெயிக்கிறது கஷ்டம் சார் விஜய், நான் சொல்றேன். ஏன்னா சீமான் வந்து கான்கிரீட் ஓட்டு, அசைக்க முடியாத ஓட்டு, அது ஸ்ட்ராங் ஓட்டு. அது எக்கத்தப்பா பேச, திமிரா பேசக்கூடாது. அவ்வளவு பெரிய ஆளா நீ? என்ன சொல்றான் வந்து என்னன்னா, நான் அடிக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கதைனா எப்படி? நீ அடி, நாங்களும் பதிலுக்கு அடிப்போம், அவ்வளவு லேச விட்டு போக முடியாது. அதறது யாருக்குன்னு அவனுக்கு தெரியல இன்னும்.
Sensewood Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு cheguvera அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
மக்கள் சந்திப்பு நிகழ்வு வந்து சேலத்தில் தான் முதல்ல பர்மிஷன் கேட்டாங்க. சேலத்தில் வந்து இந்த திருவண்ணாமலை தீபம் சில காரணத்துக்காக தடைப்பட்டது. திடீர்னு என்ன சார் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி?
சார் நல்லா அது புரிஞ்சுங்க. முதல்ல வந்து விஜய் வந்து கேட்டது வந்து சேலம். நல்ல அறிவு உள்ளவங்களா இருந்தால் கேட்கவே மாட்டாங்க. இவன் கேட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி கேட்குறான். ஆறாம் தேதி பாபர் மசூதி இடித்த அந்த சம்பவத்தோட அடிப்படையில் உங்களுக்கு மொத்த மொத்தமாக பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பாதுகாப்பு, ஏன் இப்போ கூட பாதுகாப்பு வளையத்தில் கொண்டு வந்துருவாங்க. பத்து நாட்களுக்கு முன்னாடியே பாதுகாப்பு வந்து கொண்டு வந்துருவாங்க. உச்சபட்ச பாதுகாப்பு வந்து அன்னைக்கு வந்து அந்த வாரங்களில் இருக்கும். நான் சொல்கிறது மூணு நாலு அஞ்சு ஆறில் இருக்கும். இது காலம் காலங்காலமாக நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். கடந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், இந்த பாதுகாப்பு இருக்கு. அது கூட தெரியாமல் நீ வந்து நாலாம் தேதி வந்து நான் சேலம் போகிறேன்னு சொல்லி கேட்குறேன், சரிங்களா? சரி, அதை மறுத்த உடனே என்ன சொல்லணும்னு கேட்டால், உள்ளபடியே என்ன சொன்னேன், வழக்கமாக நீ கேட்பல, சாரி கேட்பல, அந்த மாதிரி சாரி கேட்டு தான் பரவாயில்ல. நீ என்ன சொல்ல கேட்டால் எங்களுக்கு தடை விதிக்கிறாங்கன்னு சொல்லி வந்து இது பண்ணேன். இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இப்படி ஒரு ஐடியா என்னன்னு கேட்டால், நம்ம வந்து காலேஜில் வந்து ஒரு நிகழ்வு நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ வந்து நிகழ்வு நடத்துற. ஏன்னா அவனுக்கு திமுகவை வந்து சாடுறது அறிக்கை மூலமாக சாடாமல் ஒரு மேடையில் சாடணுன்றது இவன் பிளான். எதுக்கு ஏதாவது ஒரு மேடை கிடைக்கணும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஏறக்குறைய கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்குள்ளே வாழக்கூடிய அந்த காஞ்சிபுரத்தில், உத்தேசமாக சொல்கிறேன், எக்ஸாக்டாக இல்லை, ஒரு அஞ்சு லட்சத்து பேருக்கு மேலே உள்ள ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம். நீ என்ன பண்ணுறன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மக்கள் சந்திப்புன்ற மானம் இருக்கடா உங்களுக்கு? முதல்ல நான் கேட்குறேன், நீ அது மக்களடா? அது வந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி தொண்டர்கள், தற்குறிகள். நீங்கள் நல்லா தெரியும் வந்து எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொம்பளை புள்ள அடக்க உடக்கம் இல்லாமல் எகிரி எகிரி குதிக்குதோ, இது பார்த்தீங்க நீங்கள், இது ஏதாவது ஒன்று அங்கே வந்து எல்லாம் அவதாரங்கள் பார்த்தோம், எல்லாம் எகிரி எகிரி குதிக்குதுங்க எல்லாமே. அதுவே போதும் தற்குறிகள் இருக்கு. ஒரு டீசெண்டாக நீங்கள் எந்த எந்த அரசியல் கட்சி நீங்கள் எடுங்க சார், அது dmk எடுங்க, இந்த மாதிரி குதிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இல்லை வந்து விசிகாவை பாருங்க, நாம் தமிழ் பாருங்க, டிசிப்ளைனாக நடக்கும். ஒருத்தரும் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுந்து நின்றுக்கிறது, குதிக்கிறது, ஒழுக்கமற்ற ஒரு கூட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா தாவேக்கால இருக்கிற அந்த தற்குறிகள் கூட்டம் தான். அதனால தான் தற்குறின்னு சொல்றதே அதுதான், புரியுதுங்களா? ஆனால் தற்குறி என்னன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அடையாளம் சொல்ல சொல்லிட்டேன், நான் என்ன டெஃபினேஷன் சொல்லிட்டேன் நான், சரிங்களா? அப்போ ஒழுக்கமே இல்லாத நபர்களை வச்சு ஒரு ரெண்டாயிரம் பேரை வந்து, மொத்த மக்கள் தொகை எவ்வளோ? அஞ்சு லட்சம் பேர். நீ வர வச்சது எவ்வளோ? ரெண்டாயிரம் பேர். அது டோக்கன் கொடுத்து கியூஆர் கோடெல்லாம் கொடுத்து நீ வர வைக்கிற, அதில் வந்து ரெண்டு ரெண்டாயிரம் பேர் வர வைக்கிற, சரிங்களா? அதை மக்கள் சந்திப்புன்னு சொல்லி ஏமாத்துற. உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக சாடுறதுக்கு ஒரு மேடை தேவை அப்படின்னு சொல்றது. அங்கே வந்து நீ என்ன கேட்டா மறக்காம இதை பேசணும், பவள விழா பாப்பா அப்படின்ட்டு. நாங்களும் சொல்லுவோம், பவள விழா பாப்பா, என் தலைக்கு மேலே டோப்பா, உள்ளே இருக்கிறதெல்லாம் டூப்பா, எல்லாம் நம்ம பேசலாம். எல்லாம் வந்து கேட்டால் தருதலத்தனமான பேச்சு. எங்க அறிவார்ந்து இது வரைக்கும் வந்து விஜய் பேசல ஒரு அறிவார்ந்த பேச்சு எடுத்து கொடுங்க சார். நீங்க நான் பேசுறதே நிறுத்திடுறேன். அறிவார்ந்த பேச்சு ஏதாவது இருக்கா? கொள்கைக்கு என்னன்னா தெரியல, நாட்டோட பிரச்சனை என்னன்னு தெரியல. நாடு கொள்கை என்னன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நாட்டோட பிரச்சனையை பத்தி பேசுறேன், சிஏஏ பத்தி பேசுற, வந்து வகுப்போடு பத்தி பேசுற, எஸ்ஐஆர் பத்தி பேசுற. டேய், அறிவு இருக்கடா உனக்கு? நீங்கெல்லாம் கூட இருக்கணும், வயிற்றுக்கு சோறு தான் தின்றீங்களா இல்லை பனையூர்ல வேற என்னடா தின்றீங்க? நான் கேட்கறேன். குறைஞ்சபட்சம் கொள்கையை பத்தி பேசணும்னா கல்வி, சமூக நீதி, பொருளாதாரம் குறித்த உங்க பார்வை என்ன சொல்லணுமா இல்லையா? அதானே சார் கொள்கை. கொள்கையை சொன்னா என்ன தத்துவம் சொல்றது? தத்துவம் சொன்னா பிற பக்கம் எல்லாம் இருக்கும். டேய், அது நீ கண்டுபிடிச்சாரா? நீ கண்டுபிடிச்ச வார்த்தையா அது? பிற பக்கம் எல்லாம் இருக்கும். கொள்கை என்ன? கொள்கை என்ன? இப்போ புரியுதுங்களா? கூட இருக்கிறவங்கள கூட கொள்கை தெரியல. கூட இருக்க என்ன சொன்னார்? தலைவரே இது கொள்கை இல்லை தலைவரே, இது நாட்டோட பிரச்சனை தலைவரே.
இது கூட இருக்க வேண்டிய சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது சார். அவர் தானே சார் சொல்லணும்.
மண் சார் மண்டையில் ஏதாவது இருந்தா தானே சார்.
ஒரு கட்சியோட தலைவர் தான் சொல்லணும் இல்லையா?
சார் நான் கேட்குற விஜய்க்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க, அந்த கூட்டத்திலே சொல்லுங்க. விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா வயதான பாட்டிங்கெல்லாம் வருவாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவங்க காத்திருப்பாங்க தலைவர் வராரு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஒப்பிடுற, எம்ஜிஆர் சந்தித்த வந்து மக்கள் யாரு? நீ சந்தித்த மக்கள் கிட்ட போய் நெருங்க நெருங்க முடியுமா? கிட்ட போய் நெருங்க முடியுமா? இப்ப இருக்கிற அந்த வந்திருக்கிற எல்லாமே வந்து வந்து தற்கூரிகள், தருதலைங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ரொம்ப பார்த்துட்டு தானே இருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி எதுக்காக வந்து பெண்ணை கொண்டு வந்தானுங்க? ஆண்கள் கொண்டு வந்தால் அந்த தற் தற்கூரிங்க இன்னும் கொஞ்சம் வந்து ஆட்டம் இதுங்க நின்ன இடத்துல இருந்து குதிக்குதுங்க, அவனுங்க ஷீட்டில் எகிரி குதிப்பானுங்க. அதனால தான் பெண்கள் வந்து நம்ம ஆண்களுக்கு ரொம்ப குறைவான ஆண்கள் தானே இருந்தாங்க, ஃபுல்லாக பெண்கள். இப்போ இதுலேயே தெரியுதுல்ல சார் இவனுக்கு தற்கொலை. இவன் சொல்றான் தற்கொலை தற்கொலைன்னு கேட்டா நீ தற்கொலை தான்டா, தற்கொலை தான். கேட்டா வந்து கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி, அறிகுறி, குறி குறின்ற. நாமளும் அதானே சொல்றோம். உன் கட்சி தொடங்குற கட்சி நீ பிறந்ததே வந்து பார்த்தா உன் ஆண் குறி தானே, உன் பேச்சை கேட்காத ஆண் குறியால் தானே இந்த கட்சியை தொடங்கு. இதானே அடிப்படை உண்மை, அதானே காரணம். அப்புறம் என்ன குறி குறின்றாங்க, குறி உண்மை தானே சார் இது. தற்கொலைனா எது தற்கொலைன்னு நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கூட்டம் நடத்துற நீ ஒன்றும் பெருசா நீ எதுவும் பேசவே இல்லை, நேராக வந்து நிற்கிற, அப்பவே குதிக்குதுங்க, எகிரி எகிரி குதிக்கிறத நம்ம பார்க்குறோம். அணில் எப்படி குதிக்கும் இது அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா குதிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது மரத்துலேருந்து கீழே குதிக்கும், இது எங்கேருந்து கீழே இருந்து மொத்தம் வந்து மரத்து மேலே குதிக்கிற மாதிரி குதிக்கிறத நம்ம பார்க்குறோம்.
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம் சார்.
நான் சொல்றது பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல உன்னை நீ தயார் பண்ணிக்க. முதல்ல உனக்கு என்னன்னே தெரியல, கொள்கைனா என்னன்னு தெரியல, பிரச்சனையை பத்தி பேசுற. கல்வி, சமூக நீதி, பொருளாதாரம் இது குறித்து உங்களுக்கு வந்து தனி பார்வை வேணும். இப்போ நாம் தமிழ் எடுத்துன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வந்து கோட்பாடு. இப்போ வந்து விசிகா எடுத்துட்டு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சில வந்து கோட்பாடுகள் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு கட்சிக்கும் திராவிட சித்தாந்தம் கேட்டால் அவங்களுக்கு வந்து திரா இங்கே கொள்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக திமுக பெரிய வேற்றுமைலாம் இல்லை, அவங்களுக்குலாம் சமூக நீதி குறித்து ஒரு பார்வை இருக்கு. உனக்கு எந்த பார்வையுமே இல்லை. விஜயகாந்த் குறைஞ்சபட்சம் நான் தான் சொன்ன கேட்டேன்னா வந்து வறுமையை ஒழிக்கிறேன்னு சொன்னார். அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டங்களை சொல்றாரு. அது வந்து நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். உனக்கு என்ன இருக்கு? வறுமை ஒழிப்பு தினம்னு அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவர் டிக்ளேர் பண்ணாரு. அதை செயல்படுத்தியும் காட்டினாரு. ஒரு ஐநூறு பேருக்கு வந்து சோத்தம் போட்டாரு. இன்னும் கூட நடந்துட்டு இருக்குதா?
இன்னும் அவர் நடந்துட்டு இருக்கு.
அதானே சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமூக நீதி, சமத்துவம், வறுமை ஒழிப்பு இதெல்லாம் வந்து உனக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. கேட்டா கேடிஎம் பைக் வாங்கி கொடுப்பேன்ற, கார் வாங்கி கொடுப்பேன்ற, எல்லாரும் கிராஜுவேட் ஆகிடுவேன்ற. நீ அது போய் என்ன நீ என்ன செய்யணும்? லயோலா காலேஜ் நின்று கேட்டா சார் நான் அரியர்ஸ் எல்லாம் நான் முடிக்கிறேன் சார், நீங்க நின்றுக்கிறோம்ல, நீ நிக்கிறோம்ல. பெண்களுக்கு பாதுகாப்புன்ற உன் பொம்மை உன் புள்ள என்னாச்சு? சாப்பிட்டுதா தூங்குச்சா தெரியுமா உனக்கு? உள்ள பூர்வமா பேசுறேன் நான். ஏதாவது இருக்கா உனக்கு? அடுத்தவனு உன் கூட இருக்கிற அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார குடும்பத்தில் ஆட்டையை போட்டு உங்க பொண்ணை உண்மையா இல்லையா? நானா சொல்றேன், குடும்பத்துல கதறானுங்க. அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்புன்ற உனக்கு தனிப்பா எந்த பார்வையும் உனக்கு உனக்கு இல்லைன்ற நான், உனக்கு பேச தகுதி இல்லைன்ற நான். ஓ போற இடத்தெல்லாம் கூட்டம் வருதுன்னு எங்கடா வந்து கூட்டம்? நான் உங்களுக்கு அனுப்புறேன் சார், வீடியோ எடுத்து போறேன். தயவு செஞ்சு வீடியோ போடுங்க. எனக்கு வந்த வீடியோ என்ன இதை ஒன்று நான் அவனுக்கு கேட்டா வந்து இவர் இவர் இதே வேலைங்க, சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆச்சுங்க, அங்கே போய் தேட்டரில் கூட்டமே இல்லை சொல்லி வீடியோ பிடிச்சி போட்டாரு அப்படின்றான். ஆதாரம் வேணும்ல சார். இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன் சார், அதை பா அதை காட்டுங்க.
சரிங்க சார்.
இங்கேருந்து பனையூர்லேருந்து சுங்குவாசத்திரம் போகுது.
ம்.
சுங்குவாசத்திரம் ஒரே ரோடு தான் உங்களுக்கு தெரியும், வேற ரோடு கொடுக்க போக முடியாது, ஒரே ரோடு தான், பெங்களூர் ஹை ரோடு.
ம்.
அந்த பெங்களூர் ஹை ரோடுல வந்து பார்த்தீங்கன்னா வழிநடுக கிராமங்கள் தான். யாராவது எங்கேயாவது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வராரு, எங்க இதய தெய்வம் வராரு, எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் எம்ஜிஆர் இல்லடா, எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருக்க.
இல்லை சார், இல்லை சார், அவங்க ஒரு தொலைக்காட்சி விஜய் வீட்டை விட்டு புறப்பட்டாருன்னே ஸ்டார்ட் பண்ணாங்க சார்.
ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க? ஆனா உண்மையா சொல்றேன் சார், இவனெல்லாம் வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு சேனல் இருக்கு, பா ஐயோ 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 போடுறான் சார். காலையில ஒரு டைட்டில் ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டினா, வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய். நீங்க எங்கேருந்து சார் புறப்பட்டீங்க காலைல?
நான் வீட்டில் இருந்தேன் சார்.
நான் கூட வீட்டில் தான் சொன்னேன். ஆனால் நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே வீடு தான் நமக்கு.
எந்த வீடுன்னு சொல்ல.
ஏன்னா நான் கேட்குறேன், இந்த மீடியாவில் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சி இருக்கடா? வீட்டிலேருந்து புறப்படுறது எந்த வீட்டிலேருந்து சொன்னீங்களாடா நீங்கள்? எது த்ரீ வீட்டிலேருந்து கிளம்புனாரா, கீர்த்தி வீட்டிலேருந்து கிளம்புனாரா? சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா சார்? எந்த வீட்டிலேருந்து கிளம்புனாரு? வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய். பில்டப் கொடுக்குறான். எது வேற இன்னொருத்தன் பார்க்குறான் அங்க என்ன, ஐயோ நம்ம தலைவா நம்ம ரெடி பண்ண வந்து அந்த தமிழை எடுத்து அவங்க போட்டாங்க. இது அப்ப நீ போடு. வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார் விஜய். இந்த சொல்லுவாங்க வடிவேல் சார், கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயான்ற மாதிரி வழி நடுக்க சார், யாவோட சட்டை பண்ணல சார்.
ம்.
விஜய் அதான் அப்செட். விஜய் வந்து ஃபர்ஸ்ட் அப்செட் என்னன்னு கேட்டீங்கன்னா, வழியில ஒரு கூட ஒரு ஈ காக்கா கூட இல்லை சார். இவன் இன்னும் அந்த நாலு ஜீப் வச்சுட்டு திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டான் இவனும் வச்சுங்களேன். அங்க அங்க சும்மா அந்த ரோட்டை போறான் இயல்பா வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வர கூட ஃபாலோ பண்ணவே இல்லை சார்.
ம்.
இதே அந்த கேரவன்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில்டப், ஐநூறு பேர் வரும், பின்னாடி ஆயிரம் பேர், முன்னாடி ரெண்டாயிரம் பேர், என்ன எல்லாம் செட்டிங், எல்லாம் புஷியாந்திர செட்டிங் எல்லாமே, அங்கே இருக்கிற தருதலைங்களோட செட்டிங் எல்லாமே, இவனை சுற்றி இருக்க கூட்டத்தோட செட்டிங் எல்லாமே. இதை பாருங்க, பனையூர்ல இருந்து போறான், சுங்குவாசத்திரம் நெருங்குற வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை சார். அந்த வாசல்ல இவங்களே நீ ஏற்பாடு நிற்க வச்ச கூட்டம், இவங்களே நிற்க வச்ச கூட்டம். இப்போ எங்க போனாங்க? அதைத்தான் நானும் கேட்கிறேன். ஐயோ ஒரு வெளியில வந்தாலே கூட்டம் வந்துடும், அவர் நின்னாலே கூட்டம், அவர் நடந்தாலே வந்து மாநாடு, பில்டப் பண்ற என்னாச்சு?
ஆதோ ஆதோ
எதுவுமே கிடையாது. இப்ப புரியுதுங்களா? இந்த ரெண்டாயிரம் நல்லா புரிஞ்சுங்க. இவனுக்கு எவ்வளவு ஓட்டு? அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையில கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் வாக்காளர் இருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கு இவனுக்கு.
காஞ்சிபுரத்தில் ரெண்டாயிரம் ஓட்டு தீர்மானிச்சேன்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். எவ்வளோ? ரெண்டாயிரம் ஓட்டு. மீதி எல்லாம் வந்து நீங்க பண்ற பில்டப்ல நான் சொல்றேன் பாருங்க, அவனுக்கு பயப்படுறான். என்னன்னு கேட்டீங்கன்னா இவனுங்க எல்லாம் தருதலை கூட்டங்களா இருக்கு சரிங்களா? கூட நீங்க சொல்லலாம் சார் வந்து கியூஆர் கோட் கொடுத்தது வந்து மிஞ்சி மிஞ்சி நீ ஆண்களுக்கு கொடுத்துருந்தாலும் கேட்டா இன்னொரு ஒரு ஆயிரம் பேர் கொடுத்துடலாம், மூணாயிரம் பேர், ஆயிரம் பேர் நீங்க மறுத்ததா கூட வச்சுப்போம், அவ்வளவுதான், மூவாயிரம் ஓட்டு தான். இதை தான் நாங்கள் சொல்றோம். நீ தமிழ்நாடு முழுவதும் நீங்க வந்து ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வாங்க சார், அவ்வளவுதான் சார்.
அவ்வளோதான். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். மிஞ்சி மிஞ்சி போனால் அவனுக்கு ஒரு ஓவரால் ஒரு அஞ்சு பர்சன்ட் வரும், அவ்வளோதான். நீங்கள் பில்டப் பண்ணுறீங்கல்ல இருபது பர்சன்ட், இருபத்தி ஆறு பர்சன்ட், முப்பது பர்சன்ட், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிறது இவ்வளோதான், அஞ்சு பர்சன்ட். சீமானை ஜெயிக்கிறது கஷ்டம் சார் விஜய், நான் சொல்கிறேன். ஏன்னா சீமான் வந்து கான்கிரீட் ஓட்டு, அசைக்க முடியாத ஓட்டு, அது ஸ்ட்ராங் ஓட்டு, அது நீங்கள் தொடவே முடியாது. சொல்ல இவர் சீமானு, சீமானுக்கு கீழே தான் உனக்கு ஓட்டு, சீமான் பார்த்து கொடுத்தாதான் உனக்கு ஓட்டு. இது உண்மை. ஏன்னா இவங்க எல்லாம் சொல்றது கேட்டா ஐயோ சீமானது வந்து டேமேஜ் ஆயிடும், சீமானை ஜெயிக்கும் முதல்ல டிவிகே ஜெயிக்கணும் முதல்ல. இது இப்போ டஃப் கொடுக்க போறதே டிவிகே தான். இது திராவிட வெற்றி கழகம் உண்மை சார்.
மல்லை சத்யா.
மல்லை சத்யானா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராமத்தில் போறது சார் ஆயிரம் இருக்கட்டும் சார். இப்போ நான் கூட சொல்றேன், மல்லை சத்யா கிட்ட ஆயிரம் கோடி இருக்கு உண்மை. அது எப்படி வந்து ஏதோ வந்து கேட்டா அவர் கணக்கு காட்டணும் இனிமேல். ஏன்னா அவர் உங்க தலைவர்கிட்ட வந்து கேட்டா இரநூத்தம்பது கோடின்றாரு. சரி, ஒரு நேர்மையான தலைவர் அவரு.
ம்.
அவர் வந்து எல்லாரும் பில்டப் பண்ணியிருந்தாரு. அவர்கிட்ட ஆமா கேட்டான், அவரே இப்போ இரநூத்தம்பது கோடி.
மக்களுக்கு
ஏன்னா அந்த தொகுதியும் தொகையும் வாங்குறவங்க. மல்லை சத்யா கிட்ட ஆயிரம் கோடி இருக்குன்னு ஊரே பேசுது. இன்னைக்கு எப்படிங்க மல்லை சத்யா இவ்வளவு கூட்டம் வருது கேட்டா அவர் கையில இருக்க ஆயிரம் கோடி இருக்குங்க, அதனால தான் கூட்டம் போகுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மல்லை சத்யா தான் உனக்கு டஃப் கொடுக்க போறதே. மல்லை சத்யா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வறுமைனா என்ன தெரியும், பசினா என்ன தெரியும், பட்டினா என்ன தெரியும், ஏழ்மைனா என்ன தெரியும், குடிசனா என்னன்னு தெரியும் இல்லையா சார், விவசாயம்னா என்னன்னு தெரியும், பெண்கள் பாதுகாப்புனா என்னன்னு தெரியும், எல்லாம் தெரியும். உனக்கு என்ன தெரியும்? அப்பன் தயவுலே வந்துட்ட, அப்படியே நடிகன் ஆயிட்ட, எல்லாம் சில்வர் ஸ்பூன்லேயே சாப்பிட்ட, தங்கத்தட்டிலே சாப்பிட்ட, உனக்கு அவ்வளோதான். உனக்கு உனக்கு வேற எதுவும் தெரியாது. ஆனா இப்ப இந்த இடத்துல உனக்கு நீ டஃப் கொடுக்க போறதே யாருன்னா டிவிகேக்கும் டிவிகேக்கும் தான் வந்து போட்டின்னு சொல்ற. ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ரெண்டே பேருக்கு தான் போட்டின்ற. அந்த ரெண்டு பேரும் யாரு கேட்டா அதனால தான் இந்த முறை வந்து நீ dmk ன்னு சொல்ல முடியல. அங்க பின்னாடி இருக்கலாம் என்ன சொல்றான்னு கேட்டா டிவிகே டிவிகேன்றான். நீ நினைச்சினா dmk dmk நினைச்சுக்கிற. இது உண்மை. நீ கேட்டது என்ன கேட்டா பேரை சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளவு பயம். நான் நீங்களே சொல்லுங்க, என்னது ஒன்னு எது ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிவிகே. இவன் நினைக்கிறான் ஐயோ dmk சொன்னா இவன் டிவிகேன்றானுங்க. உண்மை. உனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல நான் சொல்றேன் பாருங்க சார், உனக்கு அடிப்படை நாலேஜ். நீ மைக்கை பார்த்தாலே உனக்கு உதறுது, நல்லா தெரியுது. மைக்கு கிட்ட வரும்போதே எல்லாத்தையும் நீ மறந்துடுற, ஃபுல்லாக ரேஸ் ஆயிடுது. இந்த எக்ஸாமில் எழுத போகும்போது சில பசங்க இருப்பாங்க, நல்லா படிச்சுட்டு வருவான், இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டான். ஏன்னா இவன்லாம் கேட்டால் வந்து வழக்கமாக படிக்கிற பையன் கிடையாது. இது எக்ஸாம் நேரத்தில் மட்டும் படிக்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா நிறைய எல்லாத்தையும் படிப்பான். இந்த புத்தகம் அந்த புத்தகம் அந்த புத்தகம் எல்லாம் வந்து படிப்பான். படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து உட்காரும் வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்தவொடனே எல்லாத்தையும் மறந்துடும், மொத்தம் எரஸ் ஆகிட்டு இருண்டு போயிடும். இது கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே இருளோன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் இருக்கும் கொஸ்டின், அந்த கொஸ்டினை படிச்சோன்னே இருளோன்னு ஆகிடும். இது நாம என்ன பேசணும்? அப்போ என்ன நான் அடிப்படையில் என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் பேர் எழுதும்போது பேர் கிட்ட கை உதறும், அவன் பேரு டோக்கன் நம்பர் எழுதணும், எக்ஸாம் நம்பர் எழுதணும். அந்த மாதிரி தான் பிறப்பு அந்த இதை மறந்துட்டான். இது என் நெஞ்சில் குடியிருக்கும், அதையும் மறந்துட்டான். அவன் பேரே மறந்துடுவான். கொஸ்டின் பேப்பர் இருளோட ஆயிடுச்சு, எதை ஃபில் ஃபில்அப் பண்ணுறேன் அப்படிதான். அதான் சொல்றேன், விஜய் பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வந்து ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு பர்சன்ட் கூட நீ வந்து பிரயோஜனம் இல்லாத ஆள். நீ வந்து பில்டப் பண்ணிருக்கிறான்னு கேட்டா வந்து தொட்டுப்பார், என்ன தொட்ட நீ கெட்ட, அதையாவது சொல்லணுமா இல்லையா சார்? நீங்களே சொல்லுங்க. யார் தொட்டாங்க, யார் கெட்டாங்க சொல்லணுமா இல்லையா? உன்னை தொட்டாங்க கெட்டாங்க. கற்போட இருக்கிற ஒரு பெண் வந்து உன்னை தொட்டா கெட்டாங்க, அது ஒன்றா சொல்ல முடியும். எது அதுனா தொட்ட கெட்டன்னா என்ன அர்த்தம்? யார் தொட்டாங்கன்னு சொல்லணுமா இல்லையா சார்? சொல்லணும்ல. என்னை தொட்டாரு, ஏன் தொட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ண, அது உண்மைதான்.
இல்லை இல்லை, என்னை தொட்டு இருக்கக்கூடாது.
என்னை தொட்டு இருக்க அதுதான் சார் சொல்றாங்க சார், அதுதான் சொல்றாங்க.
தொட்டு
சினிமா வாய்ப்புக்காக போய் தொட்டுட்டேன் கெட்டுட்டேன், இதுதான் உண்மை. என்னை தொட்டு இருக்கக்கூடாது, இதெல்லாம் சினிமா டைலாகா சார் இது? நான் கேட்கிறேன், என்னை தொட்டுட்ட, என்னை தொட்டுறீங்க விஜய் ஏன் தொட்டேன்னு ஃபீல் பண்ண, உண்மையா தானே இது? பல நடிகைகள் அதான் ஃபீல் பண்ணுகிறாங்க. அதை தாண்டி சொல்ல முடியும் என்னால, வேணான்னு பாக்குறேன். உன்னை தொட்டவங்களாம் ஃபீல் பண்ணி தான் இருக்காங்க. நீ யாரடா வாழ வச்ச? பொண்டாட்டியை வாழ வைக்கல, பிள்ளைங்களையும் வாழ வைக்கல, யாரை வாழ வச்ச நீ சொல்லு பார்க்கலாம். என்னை தொட்டீங்க, என்னை தொட்டிருக்க கூடாது, என்னை தொட்டுன்னு ஏன்டா அது விஜய் தொட்டேன்னு நினைப்பாங்க. உண்மை தானே சார்? நாற்பது ஐம்பது குடும்பம் இன்னைக்கு வந்து கண்ணீர் விடுறதுக்கு காரணம் என்ன சார்? நீ ஆயிரம் பணம் கொடுத்துடலாம், ஐம்பது குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இவனை ஏன் நம்ம வந்து மனதளவு தொட்டோம், நம்ம இன்னைக்கு வாரிசை இழந்துட்டோமே.
சார் இல்லை, நீங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஒவ்வொரு குடும்பமும் ஃபீல் பண்ணுது சார் இன்னைக்கு
ஆனால் இன்னைக்கு பா காஞ்சிபுரத்தை பார்த்தீங்கன்னா எத்தனை குழந்தைங்கள்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா?
சார். அதுதான் சார் சொல்றேன், அதுதான் தற்கொலை கூட்டம்னு சொல்றேன். தற்கொலைங்க, இதைத்தானே நம்ம தற்கொலை தற்கொலை சொல்லிட்டு இருக்கோம். தற்கொலை அதை மிஸ் பண்ணவே கூடாது. உண்மையா சொல்றேன், இந்த நிமிடம் கூட பார்த்தீங்கன்னா தற்கொலை அதுக்கு ஆயிரம் விளக்கம் சொல்லலாம். நாம ஒரு விளக்கம் சொல்லிட்டோம். நீ ஆச்சரியக்குறிக்கு விளக்கம் சொல்ற, கேள்விக்குறிக்கு விளக்கம் சொல்ற, அறிகுறிக்கு விளக்கம் சொல்ற. இதுல வேற எம்ஜிஆர் பாட்டு எது அவர் சொல்றார், கவனிச்சிங்களா? மர்ம மர்ம யோகி படத்துல எம்ஜிஆர் சொல்வார், என்னன்னு கேட்டால் வந்து நான் வந்து குறி வச்சிட்டேன். எது குறி வச்சுட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறி, என் குறி தப்பாது, குறி குறின்னு பேசுறான் புரியுங்களா சார்? இவனுக்கு குறி மேலேயும் ஞாபகத்தில் இருக்கலாம். இது என் குறி தப்பாது, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குறி தப்பாது சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேட்டா வந்து ஒன்று குறி வச்சா தப்பக்கூடாது, இல்லைன்னா குறியே வைக்கக்கூடாது. இதைத்தான் தலைவர் சொல்றது. எது குறி வச்சா குறி வச்சா இற வேணும். அதை மாத்துறாராமா இவரு. எது அவர் சொன்னது அது பஞ்சு இல்லையா, அந்த பஞ்சை உடைக்கிறாராமா.
ம்
இது அதை தாண்டா அவரும் சொல்றாரு, குறி வச்சா இற விழணும். நீ குறி வச்ச இறையா விழுந்தது, என்ன விழுந்தது எனக்கு தானே தெரியும். இது குறி வச்சு வச்சு குறிதான் விழுந்துச்சு இங்க பார்த்துன்னு தானே இருக்கிறோம்.
ம்
ஆனா எக்க தப்பா பேச, திமிரா பேசக்கூடாது. அவ்வளோ பெரிய ஆளா நீ? என்ன சொல்றான் வந்து என்னன்னா, இன்னொன்னு அடிக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கதைனா எப்படி?
கதறது யாருக்குன்னு அவனுக்கு தெரியல. இன்னும் கதறது இவன் தான் கதறான், அவங்க ரிலாக்ஸாக தான் இருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இனி நான் அடிக்கவே ஆரம்பிக்கல, நீ அடி, நாங்களும் பதிலுக்கு அடிப்போம், அவளை லேசில் விட்டு போக முடியாது. நம்ம ஒன்றும் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொம்போ இல்லை திமுகவோட அசைன்மெண்ட்டோ இல்லை திமுக கூலி வாங்கின்னு பேசல சார். ஆனால் நமக்கு ஒரு கடமை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்கிறேன், இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து நம்ம வந்து தோற்கடிக்கப்படுவோம். இன்னும் உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம், திமுக மீது வெறுப்புள்ளவர்கள், திமுக இது வரைக்கும் ஆதரிக்காதவங்க கூட விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு திமுகவை வந்து வலிய ஆதரிக்கிறாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் யாருடைய முகமூடின்னு தெரிஞ்சிருச்சு. இவன் விஜய் பிஜேபி வந்து ரெண்டு கத்திகளை வந்து தயார் பண்ணுது.
ம்.
ஒரு கத்தி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி, இன்னொரு கத்தி வந்து விஜய்.
ம்.
அந்த கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொக்க கத்தியா இருக்கு. அது வந்து சரியா வந்து ஆப்பிளை கட் பண்ற கத்தி கிடையாது. இந்த கத்தியை வந்து துருப்பிடிச்ச கத்தி. எது? இந்த விஜய் கத்தி வந்து துருப்பிடிச்ச கத்தி. இது ஆப்பிளை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பீஸாக கட் பண்ணாலும் கட் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்றவங்களுக்கு செப்டிக் ஆகிடும் தொண்டை. ஏன்னா துருப்பிடிச்ச கத்தி. அதுக்காகவே இந்த துருப்பிடிச்ச கத்தியை வந்து தயார் பண்ணியிருக்கு. நாம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிளை பாதுகாக்கிற இடத்துல மக்கள் இருக்கிறோம். நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மக்களுக்காக இந்த ஆப்பிளை பாதுகாக்கணும், பத்திரமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த ஆப்பிள் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துருப்புத்திய துருப்பிடிச்ச கத்தியை வந்து நாம தான் வந்து என்ன செய்யணுன்றதை முடிவு பண்ணணும். இதுதான் உண்மை. அதெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து வலியை ஆதரிக்கிறதுக்கான கூட்டம் வந்து இப்போ வந்து மெல்ல மெல்ல திமுகவுக்கு வந்து ஒரு அலை வீச ஆரம்பிச்சிச்சு. உண்மை இது. திமுகவுக்கு ஆதரவு இல்லை. இது ஸ்டாலினோட அலை, உதயநிதி அலைலாம் கிடையாது. திமுகவுக்கு ஆதரவு அலை வந்து உருவாகிட்டு இருக்குது. இது உண்மை. காரணம் என்ன கேட்டா, இவன் யாருன்றதை ஒரு ஒரு மீட்டிங்லையும் வெளிச்சமாக்குறான். காரணம் என்ன கேட்டா, இந்த இடத்துல இந்த கூட்டத்துல கூட பிஜேபியை தொடவே இல்லை. முழுக்க முழுக்க வந்து ஒன்னு இன்னொன்னு அப்படின்றால அது காரணம் இதுதான். முழுக்க முழுக்க இப்ப நீங்க பாருங்க, அந்த ரைட் விங் ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா விஜயை வந்து லேசா போற போக்கில் அதை விமர்சனம் பண்றாங்க. ஆனா விஜய் வந்து டிமி dmk குறித்து வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறதை மட்டும் பேச எடுத்து பேசுறான். யார் இந்த தலையில இருந்து கால் வரைக்கும் மூளை இருக்கும் பாருங்க, அந்த மாரிதாஸ் அவெல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க dmk வை வந்து அடிச்சு பேசினாரு, dmk வை தாக்கி பேசினாரு. உங்களுக்கு தெரியும், சில பேர்லாம் இருக்கிறான் திமுக மீது நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் நீங்க வந்து உங்களுடைய உங்களுடைய கொள்கை, கோட்பாடு, லட்சியம், அது உங்களுடைய சித்தாந்த அடிப்படையில் நீங்க விமர்சிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு அறிவற்ற ஒரு கூட்டம் வந்து திமுகவை வந்து எதிர்க்கிறத மட்டும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவா வந்து அதை மட்டும் பாராட்டி பேசிட்டு அதுக்கப்புறம் அவன் யாருன்னு கேட்டா அவன் வந்து கத்தோலிக்க சபை சார்ந்தவன், அதை சேர்ந்தவன், இதை சேர்ந்தவன். இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்டா விஜயை பயன்படுத்தணும்னு நினைக்கிறான். இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்போ மக்கள் வந்து கேட்டால் கடந்த காலத்தில் எவ்வளோ பிரச்சனை, எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் கூட நாங்கள் தீர்த்துக்கிறோம்ப்பா, அதை நான் பார்த்துறோம். ஆனால் வந்து இந்த முறை வந்து நாங்கள் திமுக திமுகவுக்கு இந்த முறை வாக்களிக்காம மக்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்காம மாட்டாங்கன்னா தோற்க போகிறது திமுக இல்லை, மக்கள் தான் தோற்பாங்க. காரணம் கேட்டீங்கன்னா அடுத்த எந்த ஆட்சி வந்தாலும், அது எடப்பாடி ஆட்சி வந்தாலும் சரி, வேற எந்த ஆட்சி வந்தாலும், திமுக அல்லாமல் வேற எந்த ஆட்சி வந்தாலும் அது பிஜேபி ஆட்சி.
ம்.
இது உண்மை, இது டிக்ளேர் ஆகுது. ஏன்னா விஜயோட அடுத்தடுத்த பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சார் வீட்டுக்கு கேடிஎம் தருவேன்ற, கார் தருவேன்ற, டேய் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லைன்னு பேசணுமா இல்லையா? அதை பத்தி நீ நியாயவாதியா இருந்தியா, நேர்மையான வந்து பார்த்தீங்கன்னா நீ கொள்கை அடிப்படையில் எதிர்க்கணும் இருந்தா என்ன கொள்கையை நீ இது வரைக்கும் எதிர்த்த சொல்லணுமா இல்லையா? நரேந்திர மோடியோட நேருக்கு நேர் உட்காந்து ஒரு ஐஸ்வர்யா ஒரு நடிகை பேசுறாங்க. அன்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னும் தனித்தனியா சொல்றாங்க. மொழினா என்ன, மதம்னா என்ன, எல்லாத்தையும் பேசுறாங்க. கடவுள் எங்க இருக்கிறாரு எல்லாத்தையும் பேசுறாங்க. நீ பேசுனியா இது வரைக்கும்? பேசவே இல்லை. அப்ப இதுல உங்க உனக்கு என்ன தெரியுது? முழுக்க முழுக்க நீ வந்து பிஜேபியோட பி டீமு. எந்த இடத்துல நீ வந்து விமர்சிக்கவே இல்லை. மதம் குறித்து நீ விமர்சிக்க பேச முடியுமா? நீ கொள்கை எதிரி கொள்கை எதிரின்ற அந்த கொள்கை தான் என்ன எதிரி நீ சொல்ற, அதை எங்களுக்கு தெரிஞ்சிடும், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீ ஏன் சொல்லியிருந்தா இருக்கிற கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு? எந்த கொள்கையை எதிர்க்கிற கேட்கிறாரோ சீமான், கொள்கையை எதிர்க்கிறன்ற தம்பி, எந்த கொள்கையை எதிர்க்கிற பேசுனியா இது வரைக்கும்? பேசவே இல்லை. அப்போ நல்லா தெரிஞ்சிடுச்சு இது அஜெண்டா. மக்கள் தெளிவாயிட்டாங்க. தெளிவானனால்தான் ஒருத்தர் கூட நீ பனையூர்ல இருந்து கிளம்பி சுங்குவாசத்திரம் போற வரைக்கும் ஒரே ஒரு நபர் கூட வந்து உன்னை வந்து விஜய் போறாரு இதை போறாரு அப்படி பேசவே இல்லை, கூட்டம் கூடவே இல்லை. இதுவே உங்க மிகப்பெரிய வந்து அடி. இந்த அடியை தாங்காம நீ என்ன சொல்ற, இன்னும் நான் அடிக்க ஆரம்பிக்கலன்ற பாத்துடா போதும் நினைக்கிறேன் இந்த அடி.
பார்ப்போம் சார், மீண்டும் பேசுவோம். தொடர்ந்து நிறைய ஒரு இன்னும் மக்களை சந்திக்கிற வேலைகள்லாம் இருக்குது. மீண்டும் அடுத்த விவாதத்தில் சந்திப்போம். உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.